நியாயமற்ற வணிக நடைமுறையில் ஈடுபட்டதாக மெட்டா நிறுவனத்துக்கு இந்திய போட்டி ஆணையம் இருநூற்று பதிமூன்று கோடி ரூபாய் தண்டம் விதித்துள்ளது. புகழ்பெற்ற சமூக ஊடகங்களான வாட்ஸ்அப், முகநூல், இன்ஸ்டாகிராம் ஆகியவற்றை நிர்வகிக்கும் மெட்டா நிறுவனத்துக்கு புதிய சிக்கல் எழுந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு மாற்றப்பட்ட வாட்ஸ்அப் தனியுரிமை கொள்கைகள் மூலம் வாட்ஸ்அப் பயனர்களின் தகவல்களை முகநூலிடம் கொடுத்து சமூக வலைதள சந்தையின் நியாயமற்ற வணிக நடைமுறைகளில் மெட்டா ஈடுபட்டதாக சிசிஐ எனப்படும் இந்திய போட்டி ஆணையம் குற்றம் சாட்டியுள்ளது. இதனால் மற்ற சமூக வலைதளங்களுக்கு வணிக ரீதியிலான இழப்பு ஏற்படுத்தப்பட்டதாக கூறி மெட்டா நிறுவனத்துக்கு இருநூற்று பதிமூன்று கோடி ரூபாய் தண்டம் விதித்து இந்திய போட்டி ஆணையம் ஆணையிட்டுள்ளது. மேலும் இந்த நியாயமற்ற நடைமுறையை உடனடியாக மெட்டா நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் எச்சரித்துள்ளது. குறிப்பிட்ட அவகாசத்திற்குள் நடத்தை விதிமுறைகளில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் ஆணையிட்டுள்ளது.